மேடம், மேடம்,
என்ன சார் சொல்லுங்க.
குமார் சார் வீடு இதானே?
ஆமாம் சார்.
நான் கார் கம்பெனிலேருந்து வரேன். சாரை பார்க்கணும். சார் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க சார். சரி வாங்க சார், உள்ளே வாங்க.
வாங்க,
வணக்கம் சார்.
உட்காருங்க. சொல்லுங்க சார், என்ன விஷயம்?
போன வாரம் நம்ம கம்பெனிக்கு கார் பார்க்க வந்தீங்க. நீங்க கேட்ட மாடல் இல்லை. இப்போ இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. நாங்களும் ஒரு பத்து நாளா உங்களுக்கு ஃபோன் அடிச்சு பார்த்தோம், நீங்க ஃபோனை எடுக்கல.
எப்படி சார் எடுக்க முடியும்? நான் தான் பத்து நாள் கழிச்சு நான் வாரேன்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்க வந்து நான் பார்த்துட்டு வந்ததுல இருந்து ஆளு மாத்தி ஆளு ஒரு நாளைக்கு பத்து வாட்டி அடிக்கிறீங்க. சாப்பிடும் போது அடிக்கிறீங்க, டாய்லெட் போகும்போது அடிக்கிறீங்க. சார் போன் அடிக்கிறது உங்களுக்கு நேரங்காலமே இல்லையா சார்?
நீங்க ஃபோன் எடுக்காம இருந்தோன்னு தான் மேனேஜர் நேரடியா போய் காரோட மாடலை பத்தி உங்கள்கிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா? சொல்லுங்க.
சார், நீங்க என் கம்பெனில வந்து பார்த்த கார் வந்து petrol engine, three hundred H P range, நல்ல பவர்ஃபுல்லான இன்ஜினு. நீங்க நூத்தி அறுபது நூத்தி எண்பது ஸ்பீட்ல போனா கூட போறதே தெரியாது.
நூத்தி எண்பதுல போனா போறது எப்படி தெரியும்? அப்படியே புகை புகையா போயிட மாட்டோம்.
அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ஏர் பேக் நிறைய இருக்கு. நீங்க எவ்வளவு ஸ்பீடா போய் மோதினாலும் எல்லா ஏர் பேக்கும் ஓபன் ஆகி உங்களை காப்பாத்திட்டு பார்த்தாங்க.
ஆமா, நூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகமா போனாக்க அப்புறம் எங்கேயாச்சும் மோதித்தான் ஆகணும். இருக்கிற ஏற்பாக்கெல்லாம் அப்புறம் வெளியில வந்து தானே ஆகணும்.
நம்ம காரு விலை கம்மி தான், ஆனா காரு ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்கும் பாருங்க.
கார் ஃபாரின் ரேஞ்சுக்கு இருக்குமா?
ஆமா சார்,
ஃபாரின் கார் மாதிரி இருக்குமா?
ஆமா சார்.
அப்ப உங்க காரு வேண்டாம் சார்.
ஏன் சார் வேண்டாம்னு சொல்றீங்க?
ஃபாரின்ல ரோடு நல்லா இருக்கும், அதனால அந்த ரோட்டுக்கு தகுந்த மாதிரி அவன் மாடலா ஃபாரின்ல காரு போடுறான். அந்த மாதிரி ஃபாரின் மாடல்ல நீங்க போட்டீங்கன்னாக்க நம்ம ரோட்ல அந்த காரை எப்படி சார் ஓட்ட முடியும்? ஃபாரின் கண்டிஷன்ல இங்க ரோடு போட மாட்டாங்க. அப்படியே ரோடு போட்டாலும் தேவையான இடத்துல ஸ்பீடு பிரேக் போடுறதுக்கு போராட்டம் பண்ணணும். அப்படியே ஸ்பீடு பிரேக் போட்டாலும் அதுல வெள்ளை கோடு அடிக்க மாட்டாங்க. அப்படியே வெள்ளை கோடு அடிச்சாலும் அந்த கோடு ஒரு மாசத்துக்கு மேல நிக்காது. அப்படியே ரோட்ல ஒழுங்கா எல்லா கோடும் போட்டிருந்தாலும் எந்த கோடு எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னு எல்லா வாகன ஓட்டிக்கும் தெரியாது. மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீங்கன்னு நம்ம ஊர்ல போர்டு வைக்க வேண்டியது இருக்கு. வளைவுகளில் முந்தாதீர்கள்னு போர்டு வச்சுதான் கண்ட்ரோல் பண்ண வேண்டியிருக்கு.
சார் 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 சார்,
என்ன
நான் உங்களை பார்க்க வந்தேன், நீங்க வீட்டுல இல்ல. இல்ல இல்ல நீங்க ஊர்லயே இல்ல. இல்ல இல்ல நீங்க டிரான்ஸ்பர் ஆகி வெளியூர் போயிட்டீங்க அப்படின்னு எங்க மேனேஜர் சொல்லிடுறேன் சார்.
இது நல்லா இருக்கு. எனக்கு தினம் நீங்க போன் அடிக்காம இருந்தீங்கன்னாக்க இன்னும் நல்லா இருக்கும்.
சார், நான் ஆபீஸ் போனோன்னே.